அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை தழுவுவதற்காக வரக்கூடிய ஒவ்வொருவரிடமும் முஸ்லிம்களாக இருப்பவர்கள் மற்றவர்கள் விஷயத்தில் நலம் நாடுபவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிபந்தனை விதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 58. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லீமிடம் இருக்க வேண்டிய நற்பண்புகளை பற்றி திருக்குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏராளமான விஷயங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. அவற்றுள் ஒன்றாக ஒவ்வொரு முஸ்லீமும் மற்றவர்கள் விஷயத்தில் நலம் நாடுபவர்களாக இருக்க வேண்டும் என்பதும் நிபந்தனையாக சேர்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்கள் விஷயத்தில் நலம் நாட வேண்டும், அது நம் மீது பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். நம்மால் இயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு நல்லதையே செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் தீமை செய்யாமலாவது இருக்க வேண்டும். இது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.